தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், Big Topic with Karthik Mayakumar. அடங்கி இருந்த வங்கதேசம் திரும்பவும் வன்முறையை உமிழ தொடங்கியிருக்குல்ல, ஒரே ஒரு சாவின் காரணமா இதுல நீங்க எதிர்பார்க்காத பல திருப்பங்கள் இப்ப அரங்கேற ஆரம்பிச்சிருக்கு. கொல்லப்பட்டவரோட சகோதரரு Bangladesh ஓட கவர்மெண்ட் இருக்குல்ல, அதை கை காமிச்சிருக்காரு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். கடந்த பன்னிரெண்டாம் தேதி இந்த ஸ்கிரீன்ல தெரிகிற பர்சன் இருக்கார்ல, sharif osman hadi, இந்த நபர் படுகொலை செய்யப்பட்டாருங்க. படுகொலை தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இந்தியான்ட்டு பல பேர் கை காட்டினாங்களே, அதைத்தான் இங்க யாராலையும் பெருசா ஏத்துக்க முடியல. இவரோட ஃபியூனரல் நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த ஃபியூனரல் நடந்து முடிஞ்சதுமே Bangladesh திரும்பவும் அமைதியை இழக்க ஆரம்பிச்சிடுச்சு. இவரோட ஆதரவாளர்கள் அப்புறம் இந்த ரேடிகலைஸ்டு டீமை சேர்ந்த பல பேர் இருப்பாங்களே, அவங்கெல்லாம் கிளர்ந்து எழுந்துட்டாங்க. இது போல யாரையும் சும்மா விட மாட்டோம், இவரோட படுகொலைக்கு நாங்கள் நீதியை கேட்டே தீர்வோன்னு சொல்லிட்டு Bangladesh ல இருந்த முக்கியமான கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் கொளுத்தி விட்டாங்க. Bangladesh ஓட பார்லிமெண்ட் இருக்குல்ல, அங்கே செக்யூரிட்டியை ப்ரீச் பண்ணி உள்ளே போக ட்ரை பண்ணாங்க. இதுக்கப்புறம் கலவர தடுப்பு காவலர்கள் அங்கே குவிக்கப்பட்டு அவங்களுக்கும் இந்த போராட்டக்காரர்களுக்கு இடையில பெரிய ஒரு பிரச்சனை உருவாகி பல பேர் உயிரிழக்கிற நிலைமை ஏற்பட்டுட்டு இருக்குங்க. பல பேர் இதுல சில பேர் அடிச்சு கொள்ற நிகழ்வையும் நம்ம பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. இந்த இந்தியன் ஹை கமிஷனர் ரெசிடென்ஸ் இருக்குல்ல, அங்க அந்த இடத்துல கல்லை தூக்கி வீசியிருக்காங்க. கையில யாருன்னா கிடைச்சிருந்தா கொன்னு போட்டிருப்பாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு விஷயம் பெருசா மாறிட்டு இருக்கு. இந்தியாவுக்கு எதிராக இந்த விவகாரத்தை திருப்பி விடுறதுக்கும் Bangladesh ல இருக்க சில பேர் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கானுங்க. இந்த ஒருத்தரோட மறைவு சார்ந்து நம்ம இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த ஒரு சாவு எந்த அளவுக்கு Bangladesh ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்குன்னு இப்போ அடுத்து இன்னொரு விஷயம் சார்ந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணி ஆகணும்னு நினைக்கிறேன். இன்னொரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடந்திருக்குங்க Bangladesh ல. இந்த முகமது மொத்தலேப் சிக்தார் இந்த பர்சன் பேர். இந்த பர்சன் நேஷனல் சிட்டிசன் பார்ட்டின்னு ஒன்று இருக்கு Bangladesh ல ஒரு பார்ட்டி. இந்த பார்ட்டியில மிக முக்கிய நபராக இருக்கவர். அதுவும் இந்த முதல்ல சொன்ன பத்தில ஹாடி ஸ்டூடெண்ட் விங்க பேஸ் பண்ணி பேர் போனவர்னு, இவர் கிட்டத்தட்ட சிமிலாரிட்டி அந்த டச் உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த நபரையும் இந்த குல்னா சிட்டி இருக்குல்ல, அங்கே வச்சு சுட்டிருக்காங்க. இப்போதைக்கு இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணிட்டு இருக்க நேரம் வரைக்கும் சொல்றதா இருந்தா அவர் ஹாஸ்பிட்டலைஸ் ஆயாச்சு. ஆனால் கிரிட்டிக்கல் கண்டிஷன் தான் இன்னும் இருக்காருங்க. இவருக்கு ஏதாவது ஆகி தொலைச்சு அதுக்கப்புறம் விவகாரம் இன்னும் பெருசாக போகுமோன்ற அச்சம் தான் பல பேருக்கு எழ ஆரம்பிச்சிருக்கு. இந்த இந்தியன் கவர்மெண்ட்டை பல பேர் கை காட்டுறானுங்களே, நீங்கள் தான் பண்ணுறீங்க நீங்கள் தான் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எறும்பு அடிக்க யானை, ஆ இதை தான் கேட்கணும்னு தோணுது. இது போல நபர்கள் உள்ளுக்குள்ளேயே ஏதாவது பண்ணி பிரச்சனையில சிக்கிக்கிட்டு பழியை மட்டும் தூக்கி இந்த பக்கம் போட்டுட்டு இருக்காங்க. யாருக்கண்டா Bangladesh கவர்மெண்ட் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்துச்சுன்னா நம்பிக்கை இல்லைல்ல உங்களுக்கு? ரைட் ஓடுங்க. இதுக்கப்புறம் நான் சொல்கிற சில விஷயங்கள் அப்புறம் உங்களுக்கு நம்பிக்கை வரும் ஆட்டோமேட்டிக்காக. போன வாரம் தான் என்னாச்சு, நம்ம இந்திய அரசு இந்த Bangladesh என்வாய் இருக்கார்ல ரியாஸ் ஹமீதுல்லா, இவருக்கு ஒரு சம்மன் இஷ்யூ பண்ணாங்க. அதில் என்ன கேட்டிருந்தாங்க, ஏன்பா தாக்கால இருக்க இந்தியன் மிஷன் சார்ந்து இவ்வளோ அட்டாக் நடந்துக்கிட்டு இருக்குல்ல, இதை பற்றி விளக்கம் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்படி கேட்ட கையோடு இந்தியா இன்னொரு விஷயத்தையும் சொல்லிச்சு, எங்கள் நாட்டுக்கு எதிராக அந்த ஃபால்ஸ் நரேட்டிவை செட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதெல்லாம் நீங்கள் நம்ப வேண்டாங்க, அதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிவிடுங்க. அந்த கவர்மெண்ட்டை பேஸ் பண்ணி சொன்னாங்க, நம்ப வேண்டாம், ரிஜெக்ட் பண்ணிவிடுங்க. இந்த எக்ஸ்ட்ரீமிஸ்ட் எலிமெண்ட்ஸ் இருக்குல்ல, அவங்கெல்லாம் ஏற்படுத்துகிற ஒரு அசாதாரண சூழல் தான் இதே தவிர நீங்கள் கை காட்டுற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாதுன்னு தான் நம்ம கவர்மெண்ட் தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க போன வாரமே. போன வாரமே நம்ம விளக்கம் கொடுத்தாச்சு. ஆனால் கொடுக்க வேண்டிய விளக்கம் அவங்க தரணும். Bangladesh இன்னும் பெருசாக அவங்க கொடுத்தா மாதிரி தெரில, சப்பக்கட்டு மட்டும் தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஷரீஃப் ஒமர் பின், இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற பர்சன் யார் தெரியுமா? இப்போ Bangladesh பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கே அந்த ஒரு சாவால அந்த சாகடிக்கப்பட்ட நபரோட பிரதரே இவர் தான், அந்த ஹாடியோட பிரதர். இவர் இப்போ என்னென்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, எனக்கு நல்லா தெரியும் என்னோட சகோதரரை கொன்னது அதுக்கு பின்னாடி இருக்கிறது இப்போ இருக்க Bangladesh இடைக்கால கவர்மெண்ட் தானே இவர் ஆணித்தரமாக சொல்கிறாருங்க. மக்களே, இந்த விஷயத்தை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஹாடி கொல்லப்பட்ட விஷயத்தை இந்திய அரசு எதிராக பல பேரும் திருப்ப ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, Bangladesh இன்டீரியம் கவர்மெண்ட் தான் பண்ணியிருக்குன்னு அடிச்சு சொல்கிறாரு. ஸோ உள்ளுக்குள்ளேயே புரிஞ்சிருக்கா? Okay right. சகோதரரோட வேற யார் சொல்கிறாங்க நம்ம கரெக்டாக எடுத்துக்க முடியும். ஸோ இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல, என் பிரதரை கொன்னதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி, இதிலிருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக அரசு கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுவும் உங்களோட அதிகாரத்தை கருமம் இதுக்கெல்லாம் பயன்படுத்துறீங்களான்னு அவரே ஒரு மாதிரி துப்புரா மாதிரி தான் பேசியிருக்காப்புல. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, என் பிரதரை கொன்னது மட்டும் இல்லாமல் அதை வச்சு அரசியல் லாபம் தேர ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. எலெக்ஷனை மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு நீங்கள் முடிஞ்ச விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதனால தான் Bangladesh இப்போ அன்ட்ரஸ்டாக இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு. என்னோட பிரதர் ஒரே ஒரு கனவு கண்டுட்டு இருந்தார். அது என்ன தெரியுமா? நம்ம நாட்டில் ஒரு நல்ல நியாயமான தேர்தல் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த கனவு தான் நான் என் மனசில் சுமந்துக்கிட்டு இருக்கேன். இந்த துப்பாக்கி படத்தோட டைலாக் வரும் பார்த்தீங்களா? ராணுவத்தில் போன ஒருத்தரை எந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணுவாங்க எதிரிகள், அதுக்கப்புறம் தம்பி வந்தாண்டா மிலிட்ரிக்குன்ற மாதிரிலாம் டைலாக் வரும் பாருங்க. லிட்டரலாக அது மாதிரி தான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. பிரதர் போன கையோடு அந்த குடும்பத்தில் இன்னொருத்தர் வந்திருக்காரு. என்னோட பிரதரை டார்கெட் பண்ணி சுட்டு சாகடிச்சிருக்கானுங்களே, எதுக்கு தெரியுமா பண்ணியிருக்காங்க? இது போல் இங்கே இந்த கவர்மெண்ட் இருக்க சில பேர் வளைஞ்ச முதுகு கொண்டவங்களா இருக்காங்க. நிறைய பேரை பார்த்து பயப்படுறவங்களா இருக்காங்க. ஆனால் என் பிரதர் பயப்பட ரெடியாக இல்லை. இந்த வெளிநாட்டு சக்திகள் இருக்குல்ல, ஃபாரின் மாஸ்டர்ஸ் இருக்காங்களே, அவங்க கிட்ட வளைஞ்சு கொடுக்க என்னோட பிரதர் ரெடியாக இல்லை. அவங்க சொல்கிறதுக்குலாம் ஆமாம் போடுறதுக்கு ரெடியாக இல்லை. நிறைய ஃபாரின் ஏஜென்சி சொல்கிறத கேட்கறதுக்கு என் பிரதர் ரெடியாக இல்லை. இதெல்லாம் சேர்த்து வச்சு தான் அவர் இப்படி கொன்னுட்டானுங்க பாவிங்க அப்படின்ட்டு அவர் கதறாரு மைக்கிலேயே. அது கூட இன்னொரு விஷயமா சொன்னார், என் சகோதரனோட சாவுக்கு காரணமானவங்க கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் நாட்டை விட்டு ஓடுறதுக்கு ரெடியாக இருப்பீங்க. ஏற்கனவே ஒரு அம்மா ஓடினாங்களே, நீங்களும் ஓடுவீங்க பாருங்க அப்படின்ட்டு ஹசீனாவை குத்தி காட்டியும் அவர் இங்கே பேசியிருந்தார். ஓகே ரைட்டு, இது ஒரு காமெடி பீஸ் தெரியுதா உங்களுக்கு? இது என்னென்ன பேசி வச்சிருக்கு தெரியுமா? ஆப்ரேஷன் சிந்தூர் டைமில் இந்த பிலாவல் ஒரு விஷயம் பேசினார் பாருங்க, ஏதோ நீங்கள் தண்ணியை கொடுக்கல அப்படின்னா ரத்தம் ஓடும், அது இந்திய ராணுவ ரத்தமாக இருக்கும், அது இதுன்னு என்னென்ன வாய் விட்டாங்க. வாங்குற அடியை வாங்கிட்டு நம்மளது போல் வெறுப்பேற்றுற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட அதே பேட்டர்னில் ஒரு மனுஷன் இப்போ வாய் விட்டுருக்காரு. இந்த பர்சன் பேர் கம்ரான் சையத் உஸ்மானி. இவர் இந்த பாகிஸ்தானோட முஸ்லீம் லீக் கட்சி இருக்குல்ல, பாகிஸ்தான் பிரதமர் இருக்க அப்புறம் ஷேபாஸ் அவரோட பார்ட்டி, அந்த பார்ட்டியில் யூத் விங் இருக்குது பார்த்தீங்களா, அதோட ஹெட்டுங்க. இந்த பர்சன் இந்தியாவை தூண்டி விடுற மாதிரி பேசி வச்சிருக்காரு. இப்படிதான் வம்படியாக எதனா வாயை விட்டுறது, அப்புறம் நான் மச்சதுக்கப்புறம் ஐயோ அம்மா நலறது, திரும்ப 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 பாகிஸ்தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன் ப்ரோ இந்த அளவுக்கு ஆதங்கம் அப்படின்னா பண்ணியிருக்காரு பேசியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, அதை நான் சொன்னதுக்கப்புறம் நீங்களே கடுப்பாவீங்க மக்களே. என்ன சொல்லியிருக்கான் அவன், இந்தியா Bangladesh ஐ ஒரு வேளை தாக்குச்சினாலோ இல்லை தாக்குச்சின்னு நினச்சினாலோ இல்லைனா சதித்திட்டம் Bangladesh க்கு எதிராக தீட்டினாலோ அதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம். நீங்கள் பாகிஸ்தான் மக்களை மறந்துடாதீங்க, பாகிஸ்தான் இராணுவத்தை மறந்துடாதீங்க அப்படின்னு பயங்காட்டுறாராம் நமக்கு. அடி வாங்கினது பாகிஸ்தான் இராணுவம் எப்போ ஆப்ரேஷன் சிந்து டைமில். வாங்க நடியை வெளியே காட்டாமல் எந்த அளவுக்கு பேசிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பீஸு. இது இன்னொன்று நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். எதுக்கு இந்தியாவுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறாராம். இது போல் எங்களோட மிசைல்ஸ்லாம் உங்கள் நாட்டுக்கு ரொம்ப அருகில் தான் இருக்குது, பார்த்துக்குங்க அப்படின்னு கோவர்த மக்களை உங்களுக்கு இப்போ இப்படி தான் பேசி வச்சிருக்கான் இந்த பைத்தியக்காரன். பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா எல்லா சவால்களையும் எதிர்க்கிற ஒரு தைரியத்தை கொண்ட நாடாக இருக்கு. அகண்ட பாரதம் கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல எங்கேயோ. இந்த சித்தாந்தத்தில் நீங்கள் ஃபுல்லாக செயல்படுறீங்க, இதைத்தான் Bangladesh வரைக்கும் நீங்கள் நீட்சியாக கொண்டு போக விரும்புறீங்க, அதுக்கு நாங்கள் விட மாட்டோன்னு.
अब पाकिस्तान bangladesh ये जो अखंड भारत आइडियोलॉजी है, इसकी गुलामी को पूरे खित्ते के अंदर एक्सेप्ट नहीं करेगा इंशाअल्लाह। अल्लाह ताला मेरे भाई osman hadi को करवट करवट जन्नत नसीब करे और मुझे पाकिस्तान को bangladesh को अपने भाई से इस जुदाई पर सब्र जमील अता फरमाए। पाकिस्तान जिंदाबाद, bangladesh जिंदाबाद।
அகண்ட பாரதம் தான் நம்மளோட குறிக்கோளாக இருக்குது அப்படின்னா Bangladesh பிறந்ததுக்கு எந்த நாடுங்க காரணம்? இந்தியா தான். பாகிஸ்தானை ஃபுல்லாக சரண்டராக வச்சது யாருங்க? நாம தான். பாகிஸ்தான் சரண்டர் ஆகாமல் இருந்திருந்தா Bangladesh உருவாயிருக்கும்னு நினைக்கிறீங்க. ஆனால் நன்றியை மறந்து Bangladesh இல் இருக்க சில பேர் இது போல் வேலையை பார்க்குறானுங்கன்னா பாகிஸ்தான் பாருங்க இந்த நேரத்தில் கரெக்டாக நாம குளிர் காய்வோன்னு ரேடிகலைஸ்டு மைண்ட் செட்டை இங்கே கொண்டு வந்து வச்சுட்டு இருக்கானுங்க. என்னத்த சொல்கிறது இவனுங்களெல்லாம், கடைசி வரைக்கும் பாகிஸ்தான் பாகிஸ்தான் தான் போல இருக்கு. ஓகே, இந்த பஞ்சாயத்தில் ரஷ்யா எந்த பக்கம் நிற்கும்? இந்த பில்லியன் டாலர் கேள்வி உங்கள் மனசில் வருதுல்ல, அதுக்கு ஒரு பிரேக்கிங் நியூஸே இப்போ உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஸ்க்ரீனில் தெரியுறாருல இந்த பர்சன் பேர் அலெக்சாண்டர் கிரிகோரிவிச் கோசின். இவர் தான் இந்த Bangladesh உக்கான ரஷ்யா அம்பாசிடருங்க. இவர் என்னென்ன பத்திரமா சொல்லியிருக்காரு? Bangladesh ஒழுங்கா இந்த இந்தியாவோட ரோல் இருக்குல்ல, நைன்டீன் செவன்டி ஒன் வாரில் இந்தியாவோட ரோலு, அதை நினச்சி பாருங்கப்பா. பாகிஸ்தான் படையை சரணடைய வச்சது இந்திய ராணுவம்னு யார் சொல்றா? இந்தியன் அஃபிஷியல் கிடையாது, ரஷ்யாவோட அஃபிஷியல் சொல்றாரு இந்த விஷயத்த. ஸோ அதை நினச்சி பாருங்க நீங்க. இந்தியா இல்லைன்னா Bangladesh கிடையாது, Bangladesh சுதந்திரம் பெற்றிருக்காதுன்னு அந்த மனுஷன் தெள்ள தெளிவாக சொல்றாருங்க. இது மட்டும் இல்லை, ஸோ Bangladesh இதுக்கப்புறமாச்சும் இந்தியா கிட்ட சும்மா மோதல் போக கடைப்பிடிச்சிட்டு இருக்கீங்களே, அதை விட்டுருங்க. அவங்க நினச்சா அவங்க நிலைமை என்ன ஆகும்னு பாருங்க. நீங்கள் அதை விட்டு சும்மா போய் இந்தியாவை நோண்டிட்டு இருக்காதீங்க. ஏன்னா Bangladesh இந்த அளவுக்கு சுதந்திரமாக இருக்கிறதுக்கு முக்கியமான ஒரே ஒரு காரணம் இந்தியா மட்டும்தான். ரஷ்யா எப்போவுமே இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணும். நீங்களும் இந்தியாவும் சேர்ந்தீங்கன்னா அதை நாங்கள் ரொம்ப பெருசாக சப்போர்ட் பண்ணுவோம். இந்தியா, Bangladesh, Russia நாம் மூணு தரப்பும் தோளோடு தோள் நின்று உழைச்சா மட்டும்தான் நிறைய விஷயங்கள் ஆக்கப்பூர்வமாக பண்ண முடியும். ஸோ சும்மா இந்தியாவை முறைச்சிக்கிட்டு இருக்க விஷயம் இருக்குல்ல, அந்த டென்ஷனை கிரியேட் பண்ணுறத குறைங்க. இதுதான் எல்லாருக்கும் நல்லது. எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் இதை பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு நல்லதுன்னு Russia Bangladesh ஐ வான் பண்ணியிருக்கு. இப்போ
The sooner you uh, reduce the tension, find a way for reducing this tension with India, the better. Because uh, since, uh, as you has already mentioned, uh, historically since nineteen seventy-one, when Bangladesh has gained the independence, uh, mostly because of uh, Indian help as well. And uh, Russia also supported in this regard. And shoulder to shoulder, India, Bangladesh, and Russia, we were together. As you uh, remember that we cleared the fairway. That time we, uh, India helped us a lot in this, in this regard. So uh, my uh, position is um, that the tensions must be reduced, uh, reduced as soon as possible. It is not in, in the interest of uh, neither India nor Bangladesh.
Bangladesh இல் நடந்துட்டு இருக்க விஷயம் இந்தியா வரைக்கும் எந்த அளவு எதிர்ச்சிட்டு இருக்குல்ல, இது இன்னும் எவ்வளோ தெரியுமா பெருசாக போயிட்டு இருக்கு. இந்தியாவில் இருக்க சில ஹிந்து அமைப்பினர்லாம் போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி போராடுற மக்கள் இருக்காங்களே, பாஜக ஆளாத மாநிலங்களை போராடிட்டு இருக்க மக்கள் இருக்காங்களே, அவங்கள போலீஸார் தடுத்து நிறுத்துறாங்கன்னா உடனே அந்த மாநில அரசுக்கு எதிராக திரும்பிடுறது. பார்த்தீர்களா, ஹிந்துவை வெறுக்கும் அரசு இவங்க அப்படின்ட்டு அவங்க மேலே முத்திரை குத்த ட்ரை பண்ணுறது. மக்களை இதில் தான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், மத துவேஷம், அப்புறம் மார்க்கத்தை வச்சு ஓட்டு வாங்கிய ஃபில் பண்ண ட்ரை பண்ணுறது, அப்புறம் மார்க்கம் தான் உன் அடையாளம் அப்படின்னு சொல்லி சொல்லி உங்களை பிரெயின் வாஷ் பண்ணுறது, இதெல்லாம் நம்பாதீங்க. நீங்கள் உங்களுக்கே ப்ராக்டிக்கல் தெரியுங்க. கடையில் போயிட்டு ஒரு கிலோ அரிசி கொடுப்பான இந்த மார்க்குன்னு சொன்னால் யார் கொடுப்பா? ஸோ ரியாலிட்டியை புரிஞ்சுக்குங்க. ஏன்னா இந்தியாவில் இது மாதிரி ஒரு அரசியல் சாயம் பூசுகிற ஒரு பெரிய விஷயமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை உங்களை அலர்ட் பண்ண தான் சொல்லிட்டு இருக்கேன். யாரும் எமோஷ்னலாக முடிவெடுக்காதீங்க மக்களே, தயவுசெய்து முடிவெடுக்காதீங்க, யோசிச்சு முடிவெடுங்க. Bangladesh இல் பஞ்சம் ஏற்படுற சூழலை இப்போ அதிகரிச்சிருக்கு தெரியுமா? ஏன்னா அங்கே ஃபுல்லாக அன்ட்ரஸ்டாக இருந்தால் மற்ற வேலைகள் எப்படி ஒழுங்காக இயங்கும்? பஞ்சம் ஏற்படுற சூழல், பஞ்சம் ஏற்பட்டுச்சுன்னா Bangladesh யாருக்கிட்ட கையேந்துவான்னு நினைக்கிறீங்க? ஆப்வியஸாக இந்தியா கிட்ட தான். அப்படி உங்க கையேந்தலை பாகிஸ்தான் கொடுக்கணும் அங்கே போனாங்கன்னா பாகிஸ்தான் கொடுக்குற லட்சம் தான் நம்மளுக்கே தெரியுமே. மற்றபடி எந்த நாடு உங்களுக்கு பெருசாக ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இந்தியா மட்டும்தான் அவங்க உருவானதுக்கும் காரணம், அவங்கள வளர்க்குறதுக்கும் காரணம். ஒரு குழந்தைய அம்மா பெத்தெடுக்கிற மாதிரி தாங்க Bangladesh நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அங்கே இருக்க சில பேர் நம்ம முதுகில் குத்தும் போது தான் நமக்கே அது ஒரு மாதிரி நீங்களுமாடா அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ அடுத்து Bangladesh இல் ஏதாவது இஷ்யூ பஞ்சம் சார்ந்து வந்தாலும் இந்தியா தான் ஹெல்ப் பண்ண முன்னாடி நிற்கும். ஏன்னா தாய்மொழியிலும் இந்தியாவுக்கு எப்போவுமே கூட பிறந்த ஒரு குணம். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான்.
தலைவர் இருக்காரா அப்படின்ற சந்தேகம் வருதுல உங்களுக்கு? ஏன்னா இவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, Bangladesh ஐ ஒருத்தர் ஆளணும்ல, அப்பேற்பட்ட ஆள்ற நபர் இருக்காரான்ற டவுட் வருதுல்ல? இருக்காரு, ஆனால் இல்லை. இதுதான் உண்மை, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த லட்சணத்துல தான் முகமது யூனஸ் அரசு இருக்குல்ல, அது இப்போ Bangladesh இல் இருந்துகிட்டு இருக்கு. கடைசியில் பிளேமே இவங்க மேலே தான் வந்து விழுந்திருக்கு பாருங்க. இது பல பேர் எதிர்பார்க்காத Twist. கொல்லப்பட்டவரோட சகோதரரே பேசியிருக்காரு. சம்திங் ஏதோ ஒன்று தப்பாக நடந்துருக்கு மட்டும் தெரியுதுங்க இந்த கவர்மெண்ட் பேஸ் பண்ணி. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.